அனைவருக்கும் வணக்கம். இந்த திமுகவினுடைய கொத்தடிமைகள் இருநூறு ரூபாய் ஊப்பிகளால் வந்து மிகவும் அவதூறு பரப்பப்பட்ட இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றி விட்டார், அவரை வந்து தவறான முறையை பயன்படுத்தி விட்டு ஏமாற்றி விட்டார் என்று எவ்வளவோ கட்டுக்கதைகளை இந்த திமுக கொத்தடிமைகள் வந்து பரப்பிய நிலையில் அதை அனைத்துமே பொய் என அந்த பாதிக்கப்பட்ட பெண் அவர்களே தோன்றி வீடியோ ஒரு காணொலியை வெளியிட்டது இப்பொழுது அனைவரின் பார்வைக்கும் வந்துள்ளது. இதை அடுத்து கூட இவர்கள் அந்த பொய் பரப்புரைகளை வந்து இன்னும் நிறுத்துவதாக தெரியவில்லை. அத்தோடு நேற்றைய தினம் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வெளியிட்ட அந்த ஒரு காணொலியில் கூட அவர் மிகவும் வேதனைப்பட்டு மனமுடைந்த ஒரு காணொலியை வெளியிட்டது பார்ப்பதற்கே மிகவும் கவலையாக இருந்தது. அவர் அவ்வளத்துக்கு கவலைப்படுவதற்கோ அல்லது விளக்கம் கூறுவதற்கோ எந்த ஒரு தேவையும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவரை பற்றி அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் இவ்வாறான காணொலிகளை வெளியிடுவதை தவிர்ப்பது தான் நல்லது.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாலு நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. இடும்பாவனம் கார்த்திக் வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.